Hi friends, welcome to my channel Daya's handwork. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி beads handbag தான் பார்க்க போகிறோம். இந்த ஹேண்ட்பேக் பின்னுறதுக்கு இந்த ஸ்கேலில் 3 அடியில் 18 ஒயர் எடுத்து அதை 9 முடிச்சா போட்டிருக்கேன். இந்த மாதிரி amla beads mango yellow and black எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஒயராக சேர்த்து நம்ம முடிச்சு போட்டு வச்சுக்கிடணும். அதுக்கடுத்து இந்த ஒயரில் நம்ம பாசி சொருகிக்கிடலாம். ஃபஸ்ட்டு நான் அந்த எல்லோ பீட்ஸ் சொருகியிருக்கேன். இது கிராஸாக தான் பின்ன போகிறோம். 4 பக்கமும் பாசி சொருகியாச்சு. அதே மாதிரி இன்னொரு ஒயர்லேயும் பாசி சொருகணும். சொருகி ரெண்டையும் ஜாயின் பண்ணணும். இப்போ 9 நாட்டையும் நான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். 9 நாட்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு மேலே வந்து பாசி சொருகி அதே மாதிரி ரெண்டு ரெண்டாக எடுத்து முடிச்சு போடணும். அதுக்கப்புறம் பாசி மேலே சொருகணும். மொத்தம் வந்து 3 நாட் போடணும். ஒரு பக்கமாக கிராஸில் 3 நாட் போடணும். இன்ட்டு மாதிரி இருக்கிறத இதை முடிச்சு போட்டு வைக்கணும். இன்னொரு பக்கமும் அதே மாதிரி போடணும். திருப்பி இன்னொரு பக்கமும் அதே மாதிரி போட்டுக்கிடுங்க. இப்போ வந்து நான் 3 லைன் ரெண்டு பக்கம் போட்டேன். இந்த அளவு தான் அடிபாகம் போதும். கார்னர்ல இருந்து 3 நாட் வரும். அதே மாதிரி 4 பக்கமும் வரணும். அதுக்கப்புறம் கார்னர் திருப்புறது ரெண்டாவது மூணாவது இந்த ரெண்டையும் எடுத்து ஒவ்வொரு பாசி சொருகி நம்ம கார்னர் திருப்பணும். இந்த ரெண்டுலேயே பாசி சொருகிக்கிடலாம். சொருகி இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு முடிச்சு போடணும். இந்த கார்னர் மட்டும் 3 பாசி சேர்ந்த மாதிரி வரும். இது ரெண்டையும் சேர்த்து ஒரு முடிச்சு போட்டுட்டு காட்டுறேன். இப்போ ஒரு முடிச்சு போட்டாச்சு, ஒரு கார்னர் திருப்பியாச்சு. அதே மாதிரி இன்னொரு பக்கமும் திருப்பணும். இப்போ 4 பக்கமும் நான் கார்னர் திருப்பிட்டேன். இந்த மாதிரி 3 பாசி சேர்ந்த மாதிரி வரும். 4 கார்னர் திருப்பிட்டு அதுக்கடுத்து மேலே கிராஸாக இருக்கிறதெல்லாம் நம்ம பாசி சொருகி பின்னணும். இப்போ ஒரே லெவலாக நான் பின்னிட்டு காட்டுறேன். ஒரு லைன் பின்னும்போதே லெவலாக வந்துடும். ஒரு லெவல் பின்னிட்டு நான் காட்டுறேன். இப்போ ஒரு லைன் போட்ட உடனே ஒரே அளவாக வந்துருச்சு. எல்லா பக்கமும் ஒரே அளவாக வந்திருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் இடையில இந்த மாதிரி பிளாக் கலர் பீட்ஸ் சொருகியிருக்கேன். ஒரு 3 நாட் கிட்ட.
இந்த மாதிரி நம்ம எல்லோ பீட்ஸ்க்கு பதில் இந்த மாதிரி பிளாக் கலர் பீட்ஸ் 3 இடத்துல ஃப்ளவர் மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக சொருகியிருக்கேன். இதே மாதிரியே மேலேயும் பார்டர் மாதிரி கொடுத்துருக்கேன். மேலே நம்ம முடிக்கும்போது இந்த எல்லோ பீட்ஸ்க்கு பதிலாக நாம் பிளாக் கலர் பீட்ஸ் சொருகி பார்டர் மாதிரி கொடுத்துருக்கு. ஒரே பக்கமாக கூட இந்த பேக் பின்னலாம். இதுலேயும் மேலே வர நான் பின்னிட்டு காட்டுறேன். மேலே மட்டும் நான் பிளாக் கலர் பீட்ஸ் சொருகியிருக்கேன். மேலே வர நான் பின்னிட்டேன். பின்னிட்டு நம்ம அடுத்த முடிச்சில் கிராஸாக நம்ம சொருகணும். இந்த மாதிரி அடுத்த நாட்டில் சொருகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். சொருகிட்டு மீதி உள்ள எக்ஸ்ட்ரா ஒயரை நீட்டாக கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து இதுக்கு வந்து நான் மேக்னெட் பட்டன் வச்சுருக்கேன். மேக்னெட் பட்டன் 2 வச்சுருக்கேன். அது எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நான் ஈஸியாக காட்டுறேன். இதில் வாசர் இல்லாமல் நான் ஈஸியாக காட்டுறேன். இதில் வந்து நடு பக்கம் இல்லாமல் ரெண்டு பக்கம் ரெண்டு சைடாக இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இதில் வாசர் வச்சு டைட் பண்ணிடலாம். ஆனால் இது வந்து முடிச்சில் வந்து போகிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் ஈஸியாக எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி இருக்கும் இந்த பட்டன் வந்து. இப்போ கரெக்டாக நடுப்பு கலந்து ரெண்டாவது நாட்டில் இந்த மாதிரி ஒரு அடி ஒயர் எடுத்துக்கிடுங்க. அதே மாதிரி திருப்பி வச்சு இதில் 2 கம்பி மாதிரி வந்திருக்கும். அதை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாம். நீங்கள் சின்னதாக ஒரு கட்டிங் பிளேடு இருந்தால் கூட வச்சு டைட் பண்ணிக்கிடுங்க. ஒயர் வந்து வெளியே வராத அளவுக்கு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். எந்த இடத்துல நம்ம வைக்கணுங்கிறத அடையாளப்படுத்தி வச்சுக்கிடுங்க. இது வந்து பாக்ஸ் மாதிரி இருக்கிற பட்டன். இதை உள்ளே வச்சு இந்த மாதிரி ஒயரை வந்து வெளியே எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி பாசி மணியில் சொருகிக்கிடுங்க. வெளியேவே நாம் சொருகணும். சொருகிட்டு இந்த மாதிரி பாசிலையும் அதுக்கு அடுத்த முடிச்சில் கூட நீங்கள் சொருகிக்கிடலாம். நல்லா டைட்டாகவே சொருகிக்கிடுங்க. அப்போ தான் பட்டன் வந்து வெளியே வராமல் இருக்கும்.
துணி மாதிரி இருக்கும்போது நம்ம வாசர் வச்சு டைட் பண்ணிடலாம். இதை நம்ம வாசர் இல்லாமல் போடுறோம், இது ரொம்ப ஈஸி. அதுக்கடுத்து இந்த ஒயரை உள்ளே கொண்டு வரணும். உள்ளே கொண்டு வந்து இதை வந்து சொருகிடணும். கிராஸாக ஒரு நாட்டில் சொருகணும். அதுக்கடுத்து ஒரு பாசிமணியில் சொருகணும். எந்த அளவு ஒயர் இருக்கோ அந்த அளவுக்கு சொருகிக்கிடுங்க. இப்போ சொருகியாச்சு. அதே மாதிரி இது வந்து இந்த பாக்ஸில் உள்ள மூடி மாதிரி இருக்கும். இந்த லாக்கையும் அதே மாதிரி ஒரு அடி ஒயர் எடுத்துக்கிடுங்க. ஒயர் எடுத்து நடுவில் வச்சு ப்ரெஸ் பண்ணணும். நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிடுங்க. அதே மாதிரி எந்த இடத்துல நம்ம வைக்கணுமோ அதை கரெக்டாக நம்ம வச்சு இந்த முடியையும் நடுப்பக்கத்துல இருந்து ஒரு ரெண்டாவது நாட்டு இதையும் இந்த மாதிரி வச்சு நம்ம வெளியே கொண்டு வந்து கரெக்டாக சொருகிடணும். நீட்டாக சொருகிக்கிடுங்க. நீங்கள் ஒயரில் சொருகாட்டலும் நம்ம நரம்பு ஒயரில் கூட நம்ம இதை சொருகிடலாம். ஏன்னா நம்ம இந்த பேக் வந்து ஒயர்லேயே நான் பின்னிருக்கிறதுனால ஒயர்லேயே சொருகும்போது நமக்கு வெளியே தெரியாது. அதுக்கடுத்து உள்பக்கமாக கொண்டு வந்து நம்ம சொருகிடணும். நீங்கள் இந்த லாக் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வெல்க்ரோ கூட வச்சு தச்சுக்கிடலாம்.
கரெக்டாக இருக்கான்னு ஒருக்கா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஒயரெல்லாம் உள்ளே சொருகிருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒயர்ஸ் பீட்ஸு வேணும் அப்படின்னா கூட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் 9342725935. இந்த மாதிரி கரெக்டாக லாக் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து கைப்பிடி எப்படி போடுறது அப்படிங்கிறதும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி இருக்கும். கைப்பிடி வந்து இந்த மாதிரி 2 அடி செயின் எடுத்திருக்கேன். இதுலேயும் 1 அடி ஒயர் எடுத்துக்கிடுங்க. இதில் ஒரு சின்னதாக ஒரு கம்பி இருக்கும், அதில் கூட நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ரிங்கில் வச்சு நம்ம அந்த கம்பியை வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த ஒயரில் வந்து நான் ஜாயின் பண்ணுறேன். இதுலேயும் 1 அடி ஒயர் எடுத்துக்கிடுங்க. இந்த ரிங்கில் வச்சு முடிச்சு போட்டு வச்சுக்கிடலாம். இந்த கம்பி ரவுண்டு கம்பி ஒன்று இருக்கும், அதில் கூட நீங்கள் கட்டிங் பிளேட்டு இந்த ஒயரில் சொருகி வச்சிடலாம். இது ஒரு 2 தடவை 3 தடவை சுற்றிக்கிடுங்க. சுற்றி இதையும் நல்லா டைட்டாக சொருகிடணும். இந்த பேக் பண்ணுறதுக்கு 250 கிராம் பாசியாச்சு. ஒயர் வந்து கம்மியாக போதும், அரை ரோல் கூட ஆகாது. இந்த மாதிரி சின்ன ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும், அதை கூட வச்சு நீங்கள் டைட் பண்ணிக்கலாம். இது குழந்தைங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்டாக கொடுக்கலாம். இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கைப்பிடியும் நம்ம பாசிலேயே போட்டிருக்கேன். கைப்பிடி வந்து 3 அடி ஒயரில் ஒரு ஒயரை 2ஆக மடித்து இதில் வந்து 32 பாசி சொருகியிருக்கேன். 22 எல்லோ, 10 பிளாக் சொருகியிருக்கேன். கைப்பிடி உங்களுக்கு தேவைன்னா வச்சுக்கிடுங்க, அப்படி தேவையில்லைன்னா இந்த செயினை கூட நம்ம ஷோல்டரில் போட்டு கொண்டு போகலாம். இந்த செயின் தேவையில்லை அப்படின்னா இதுக்குள்ளே இந்த மாதிரி போட்டு நம்ம இந்த பட்டனை லாக் பண்ணிவிட்டு நம்ம கையிலே கொண்டு போகலாம். இது 250 கிராம் பாசி ஆகும். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதே மாதிரி நீங்களும் போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
Thanks for வாட்சிங்.